Hello friends, welcome to Today Samayal. இன்றைக்கி நம்ம டுடே சமையலில் ஒரு simple chicken fry எப்படி செய்யலாம்னு தான் பார்க்க போகிறோம். இந்த மெத்தடில் நான் சொல்கிற அளவுகளோட உங்கள் வீட்டில் ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். நிச்சயமாக சொல்கிறேன், சிக்கன் எடுத்தாலே இப்படி செய்ய சொல்லி தான் கேட்பாங்க. அவ்வளோ ஒரு அருமையான சுவையில் இருக்கும். சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்டாக சிக்கன் வந்து ஜூஸியாகவும் இருக்கும், மேலே நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இது இப்போ நம்ம எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். Welcome to today Samayal.
Recipe செய்யறதுக்கு முன்னாடி நம்முடைய ஜோஸ் ஆர்கானிக் ஹெர்பல் ப்ராடக்டான three in one herbal hair oil, hair pack, நலுங்கு மாவுன்னு சொல்லக்கூடிய குளியல் பொடி, instant face brightening beetroot face pack, இது நாலுமே இப்போதைக்கு அவைலபிளாக இருக்குது. இது முழுக்க முழுக்க இயற்கையான முறையில் செய்யப்பட்டது. எந்த விதமான கெமிக்கல், ஆர்டிஃபிஷியல் கலர் எதுவுமே சேர்க்கலை. உங்களுக்கு இந்த ப்ராடக்ட் ஏதாவது வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு டிஎம் மெசேஜ் இல்லைன்னா கால் பண்ணி நீங்களும் வாங்கிக்கலாம்.
இது செய்யறதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜார் ஒன்று எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ரெண்டு இன்ச்சு சைஸில் ரெண்டு துண்டு இஞ்சி தோல் நீக்கிட்டு எடுத்துக்கோங்க. பத்து கருவேப்பிலை இலைகள், பத்து பல்லளவுக்கு பூண்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் மிளகாய் பொடி, ஒரு டீஸ்பூன் கொத்தமல்லி பொடி, அரை டீஸ்பூன் சீரகப்பொடி, ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா பொடி, அரை டீஸ்பூன் மஞ்சள் பொடி, ரெண்டு டீஸ்பூன் தயிர் எல்லாத்தையும் சேர்த்துட்டு தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அரை கிலோ அளவுக்கு நான் இன்றைக்கி சிக்கன் எடுத்திருக்கேன். சிக்கன் துண்டுகள் உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அந்த சைஸ்க்கு வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் பெருசு பெருசாக நான் இன்றைக்கி பயன்படுத்தியிருக்கேன். அதே மாதிரி அங்கங்கே வந்து கீறி விட்டுருக்கேன், மசாலா வந்து நல்லா உள்ளே போகும் அப்படின்றதுக்காக. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல, அந்த விழுதை இது கூட சேர்த்துக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் சொல்லக்கூடிய சோள மாவு, கூடவே தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு டீஸ்பூன் எலுமிச்சப்பழ சாறு சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுட்டு மூடி வச்சுக்கோங்க. ஒரு மணி நேரம் அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. மசாலா நல்லா உள்வாங்கி ஊறி வர ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியதுதான். எண்ணெய் வந்து மிதமான சூட்டில் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஸ்டவ்வும் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ ஒன்று ஒன்றா போட்டுடலாம். நான் இன்றைக்கி ரெண்டு பேட்சாக போட்டு எடுக்க போகிறேன். போட்ட உடனே திருப்பி போடாமல் கொஞ்சம் நேரத்துக்கு அப்படியே இருக்கட்டும். ஒரு பக்கம் கொஞ்சம் நல்லா அப்படியே பொன்னிறமாக சிவந்து வரும்பொழுது திருப்பி விட்டுக்கோங்க. இடையில இடையில எடுத்து ஒரு முறை நல்லா சுழட்டி விட்டுக்கோங்க. அப்போ தான் சிக்கன் வந்து எல்லா பக்கமுமே உள்ளே நல்லா வெந்து வரும். இப்போ பாருங்கள், சிக்கன் ரொம்ப பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடுச்சு. எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லிட்டு எண்ணெய் நல்லா வடிச்சிட்டு ஒரு டிஷ்யூ பேப்பரில் வச்சுருங்க. அவ்வளோதான், நல்லா சூப்பரான chicken fry ரொம்ப சிம்பிளாக ரெடி ஆகிடுச்சு. இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் யாராவது கெஸ்ட்டு வந்தாங்கன்னா செய்து கொடுத்து பாருங்கள், எல்லாருமே பாராட்டுவாங்க. வீட்டில் இருக்கும்போது நார்மலாக செய்து பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூட மறக்காமல் ஷேர் பண்ணிக்கோங்க. மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு நம்ம Todays Samayal இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே மறக்காமல் அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you.